கிளிநொச்சி திருவையாறு மாணவர்களுக்கு பிரான்சைச் சேர்ந்த வாணன் அவர்கள் வழங்கி வைத்த பத்து காலணி மற்றும் பத்து புத்தக பைகள் என்பன வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவியை வழங்கி அந்த மாணவர்களின் கற்றல் செயல்பாட்டில் தனது ஆதரவை கொடுத்து ஊக்கத்தை அளித்து அவர்களுக்கு நல் வாழ்வை அளித்த அன்பு அண்ணன் அறவாளர் அள்ளி கொடுக்கின்ற கொடையாளி பாடலாசிரியராக விளங்கக்கூடிய அண்ணன் வாணன் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றியனா. உங்கள் அன்புக்கும் ஆதரவிற்கும் பேரான உதவிக்கும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நான் கிருஷ்ணபிள்ளை ராஜா, திருவையாறு மகா வித்தியாலயம். எங்களோட பாடசாலையில் கற்றலிலே ஆர்வமுடைய பிள்ளைகளுக்கு, இடர்படுகின்ற பிள்ளைகளுக்காக இந்த கற்றல் உபகரணங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதை வழங்கி வைத்த லண்டனை சேர்ந்த
Vannimainthan
Vanni mainthan அவர்களுக்கும் தயாளன் அவர்களுக்கும், அவர் ஒரு டிக்டாக் நிறுவன இயக்க ஸ்தாபகர். அவர் எங்களோட பாடசாலையை தேர்ந்தெடுத்து எங்களோட பிள்ளைகளுக்கு இந்த கற்றல் உபகரணங்களை கற்றலில் ஆர்வமுடைய இடர்படுற பிள்ளைகளுக்கு வழங்கி வைத்தமைக்காக எங்களோட பாடசாலை சமூகம் சார்பாக மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரும்ப சொல்லுவோம், என்ன விட்டுட்டேன்.
பண்ணி திருப்பி எடுக்க.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ.